ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நிவிஸ் கார்டனில் பார்த்தீங்கன்னா இது ஒரு புது ரகமான ஒரு தக்காளி வந்து நம்ம வந்துட்டு வச்சேங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா காயுமே வர தக்காளி காய் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது என்ன தக்காளின்னு பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இங்கே பாருங்கள், கருஞ்சிவப்பு தக்காளி. இந்த கருஞ்சிவப்பு தக்காளி இது வந்து யார்கிட்ட வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாய்மண் பிரதீப் சார் இருக்காங்களா, அவங்கள்ட்ட வந்து வாங்கினாங்க. இது வந்து புது ரகமான ஒரு தக்காளி. நம்ம மாடி தோட்டத்துக்கு நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு முறையாக வச்சேங்க. ஃபஸ்ட்டு முறையுமே பெஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், காய் வர ஆரம்பிச்சு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. தக்காளிலே இத்தனை ரக தக்காளி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு இந்த க்ரோ பேக்கில் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு செடி வச்சேங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே வந்து தக்காளி காய் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுலேருந்து வந்து விதைகளை சேகரித்து இனி வர்ற ஆடிப்பட்டத்துக்கு வந்து எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுறேங்க. நம்ம நிவிஸ் கார்டனை எடுத்துட்டோம்னா நான் என்னென்ன வந்துட்டு விதைகள் போட்டு அதுலேருந்து அறுவடை எடுக்கிறேன்னா அதுலேருந்து உங்களுக்கு வந்துட்டு விதைகள் சேகரித்து நான் தர்றேங்க உங்களுக்கு வந்துட்டு. Thank you.